கும்ப ராசியினருக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். கும்ப ராசியினருக்கு ஜூன் மாதத்தில் ஜென்ம சனியை தவிர மற்ற கிரக நிலைகள் கொஞ்சம் சாதகமாகவே உள்ளது. ஜென்ம சனியினால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்தாலும் இந்த மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், குரு ஆகிய 4 கிரகங்களும் சுகஸ்தானத்தில் அமர்வதால் இந்த மாதம் உங்களுக்கு சற்று நிம்மதியாக ரிலாக்ஸ் செய்கிற மாதமாகத்தான் இருக்கும். வண்டி வாகனம் மாற்றுவது, ரிப்பேர் செய்து கொள்வது, புது வீடு மாறுவது, இருக்கும் வீட்டை புதுப்பித்துக் கொள்வது, வீட்டிற்கு தேவையான AC, fridge, washing machine, furniture போன்ற பொருட்களை மாற்றிக்கொள்வது, புதிதாக நிலம், வீடு வாங்குவது போன்ற நல்ல விஷயங்களை செய்து மகிழ்வீர்கள். சிலருக்கு ஜாதக தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். நண்பர்களோடு அல்லது வாழ்க்கை துணையோடு இன்ப சுற்றுலா செல்வீர்கள். குடும்பத்தினரோடு பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளுதல், ஆன்மீக சுற்றுலா செல்லுதல் என இந்த மாதம் உங்களுக்கு சந்தோஷம் அளிக்கும் மாதமாகவே இருக்கும். தாயில் உடல்நலனில் முன்னேற்றம் உண்டு. உங்களை பற்றி கவலைப்படுவதை பெற்றோர்கள் இந்த மாதம் சற்று குறைப்பார்கள். வயதானவர்களுக்கு நோய் தொந்தரவுகள் இருந்தாலும் இப்பொழுது 3இல் ஆட்சி பெற்ற செவ்வாய் சரியான மருத்துவ உதவி கிடைக்க செய்வார். பங்காளிகளோடு நிலம், வீடு பிரச்சனைகள் இருக்கும். ராசியில் அமர்ந்த சனி மண்டை குடைச்சல், பிபி, எரிச்சல், டென்ஷன் இவற்றை கொடுத்த வண்ணம்தான் இருப்பார். இருப்பினும் இவற்றை மீறி இந்த மாதம் நீங்கள் சிறு சிறு வழிகளில் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். மாணவர்களுக்கு 4இல் இருக்கும் கிரகங்கள் விரும்பிய படிப்பை எடுக்க கை கொடுக்கும். மேலும் படிப்பில் முன்னேற்றம் உண்டு. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் வழக்கமான டென்ஷன்களில் இருந்து ஒரு பிரேக் எடுக்க நினைப்பீர்கள். வீட்டிற்கும் தங்களுக்கும் பிள்ளைகள் மற்றும் கணவர் என அனைவருக்கும் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். என்னதான் இந்த மாதம் யோகமாக இருந்தாலும் தொழில் அல்லது வேறு சில விஷயங்களில் பெரிய பண முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மொத்தத்தில் கும்பராசியினருக்கு இந்த மாதம் சந்தோஷம் தரும் மாதமாகவே அமையும். உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் 6 முதல் 7, 8, 9, 10, 11, 12, 13. பிறகு ஜூன் 18ஆம் தேதி முதல் 19, 20, 21, 22, 23. பிறகு ஜூன் 28, 29. மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போல ராசி பலன்களை ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.